தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே Amen. மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. யோவானுடைய சீடரும் பரிசேயரும் நோன்பிருந்து வந்தனர். சிலர் இயேசுவிடம், யோவானுடைய சீடரும் பரிசேயருடைய சீடரும் நோன்பிருக்க, உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர் நோன்பிருக்க முடியுமா? மகன மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பிருக்க முடியாது. ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்பொழுது அவர்களும் நோன்பிருப்பார்கள். எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய துணி பழையதிலிருந்து கிழியும், கிழிச்சலும் பெரியதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைப்பதால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும், மதுவும் தோற்பைகளும் பாழாகும். புதிய மது புது தோற்பைக்கே ஏற்றது என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஓ மூவொரு இறைவா, நீர் மகன் மணமகனாக எங்களோடு இருக்கும் பொழுது உமது அன்பினால் எங்களை நிரப்பி அருளும். உம்மை பற்றிய உணர்வை எங்கள் உள்ளத்தில் அதிகரிக்கச் செய்யும். நோன்பு, ஜெபம், தவம் போன்றவற்றின் மூலம் உம்மை விட்டு என்றும் பிரியாமல் உம்மோடு இணைந்திருக்கச் செய்யும். எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். Amen.